ஒரு மாதத்திற்கு ஒரு அரசியல்வாதியாக பல லட்சம் ரூபாய் எனக்கு செலவாகும். ஏழுல இருந்து எட்டு லட்சம் ரூபாய் சாதாரணமாக மாதத்திற்கு ஒரு மாநில தலைவராக எனக்கு செலவாகும். செலவை எப்படி அண்ணாமலையினுடைய சம்பாத்தியத்துல ஏழு எட்டு லட்சம் ரூபாய் எப்படி அண்ணாமலை பார்க்க முடியாது? சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய உதவி, சுற்றி இருக்கக்கூடிய கட்சியினுடைய உதவி வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். மூன்று பிஏ இருக்கிறாங்கன்னா மூன்று பிஏக்களுடைய சம்பளத்தை மூன்று நண்பர்கள் கொடுக்கிறாங்க. சிஆர்பிஎஃப் வந்ததுக்கு அப்புறம் முப்பத்தி மூணு பேர் ஒரு சின்ன வீட்டுல அமைதியாக இருந்து கொண்டிருந்தேன். அந்த வீடு ஆகாது, அந்த வீடு செக்யூரிட்டி பத்தாதுன்னு பெரிய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதற்கான வாடகை இன்னொருத்தர் கொடுக்கிறார். வீட்டினுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார். நான் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது, அவருடைய காரை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருக்கக்கூடிய மூன்று பிஏக்களுடைய சம்பளத்தை என் கூட படிச்ச பசங்க கம்பெனி நடத்துறாங்க, அவங்க அக்கௌண்ட்ல இருந்து மூணு பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. வாழ்கின்ற வாழ்க்கை சுத்தியும் நல்ல மனிதர்களுடைய உதவியோடு அந்த வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது.
இது ஏதோ ரெண்டு வேட்பாளர்கிட்ட ரெண்டு கட்சியிட்டையோ சண்டை போடுறதுக்கு. அதே நேரத்தில் மாற்று அரசியல். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா பணபலத்தை வைத்து தீர்மானிக்கக்கூடிய அரசியல்ல மக்களை நம்பி, சாமானிய மனிதர்களை நம்பி, ஒரு சாதாரணமான மனிதர்கள் இந்த அரசியல்ல ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கியிருக்கிறது.
இப்போ எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க செலவே பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனா அவர் வந்து ஒரு ரூபா டீ குடிக்கிறதுக்கும் கூட நம்ம செலவு பண்ணாம எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
எடப்பாடி அண்ணங்கிட்ட பிரச்சனை என்னன்னா, ஒருத்தர் என்ன சொல்றாங்கன்னு முழுமையா கேட்கறது இல்லை. முழுமையா கேட்கறது கேட்கக்கூடிய தன்மையெல்லாம் இழந்துட்டாங்க. ஏன்னா அரகன்ஸ் வந்துருச்சு. நாம் சொல்லி இருப்பது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோயம்புத்தூர்ல ஜெயித்து காட்ட முடியும் என்பது நம்முடைய சவால். நீங்க மத்த கட்சிகளை இதே சவால் விட சொல்லுங்க. மக்களின் மீது நம்பிக்கை இருக்கிறனால இதை சொல்றோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் யாரு கான்ட்ராக்டர் இல்ல, யாருமே ஹைவே கான்ட்ராக்டர். நீங்க சொன்ன கட்சியினுடைய தலைவர் யாரையெல்லாம் நிறுத்திருக்காங்க பாருங்க. யாரையெல்லாம் திருச்சியில் நிறுத்திருக்காரு, யாரையெல்லாம் இங்கெல்லாம் நிறுத்திருக்காங்க, எத்தனை ஹைவே கான்ட்ராக்டர் நிக்கிறாங்க. அவங்க ஆண்ட பொழுது சம்பாதித்த பணம் எல்லாம் யாரு கையில் இருக்கோ அவர்கள் தான் இன்னைக்கு பாதி பேர் வேட்பாளர்கள். அது சாமானிய மக்களுக்கு அந்த வேட்பாளர் லிஸ்ட பார்த்தாவே தெரியும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்கள் தங்களுடைய கை காசை போட்டு வேலை செய்யறாங்க. சுவரமுறமா கை காசு. அவங்க பெட்ரோலுக்கு பணம் போட்டுக்கிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு ஒரு நாலு வீடு ஏறி இறங்கணுமா, ஏறி இறங்குறாங்க. இதுதான் மாற்று அரசியல். இது மாற்று அரசியல் செய்யாம கல்லாப்பெட்டி கட்டினவங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் யார் என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேட்க வேண்டும். நாங்கள் சொல்லக்கூடிய மாற்று அரசியல் என்ன? எடப்பாடி என்ன டீ குடிக்கணும்னா கூட யார்ட்டையோ பணம் வாங்கி தான் டீ குடிப்பாராட்டிருக்கு. அதனாலதான் டீ குடிக்கிறது எக்ஸாம்பிளா கொடுக்குறாங்க. நாங்க அப்படி இல்ல, டீ குடிக்கணும்னா கூட சொந்த காசுல டீ குடிப்போம். அதான் எங்களுக்கும் அந்த தலைவர்களுக்கும் அந்த கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம்.
அதே போல.